கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 4வது அதிகாரத்தினுடைய கேள்வி மற்றும் பதில்களை குறித்து பார்க்கலாம். ஆசரிப்பு கூடாரத்தில் வேலை செய்யும் சேனைக்கு எந்த வயது முதல் எந்த வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணி தொகையிட வேண்டும்? 30 வயது முதல் 50 வயது வரை. ஆசரிப்பு கூடாரத்தில் யாருடைய பணிவிடை மகா பரிசுத்தமானவைகளுக்கு உரியது? கோகாத் புத்திரரின் பணிவிடை. ஆசரிப்பு கூடாரத்தில் கோகாத் புத்திரரின் பணிவிடை எவைகளுக்கு உரியது? மகா பரிசுத்தமானவைகளுக்கு உரியது. எப்போது மறைவின் திரைச்சீலையை இறக்கி அதனாலே சாட்சியின் பெட்டியை மூட வேண்டும்? பாளையம் புறப்படும் போது. மறைவின் திரைச்சீலையை இறக்கி அதனாலே யார் சாட்சியின் பெட்டியை மூட வேண்டும்? ஆரோனும் அவன் குமாரரும். எதனால் சாட்சியின் பெட்டியை மூட வேண்டும்? மறைவின் திரைச்சீலையினால். பாளையம் புறப்படும் போது ஆரோனும் அவன் குமாரரும் வந்து மறைவின் திரைச்சீலையினாலே எதை மூட வேண்டும்? சாட்சியின் பெட்டியை. சாட்சியின் பெட்டியை மறைவின் திரைச்சீலையினாலே மூடி அதற்கு மேல் எந்த மூடியை போட வேண்டும்? தகசு தோல் மூடி. சாட்சியின் பெட்டியை மறைவின் திரைச்சீலையினாலே மூடி அதற்கு மேல் தகசு தோல் மூடியை போட்டு எதை விரிக்க வேண்டும்?
முற்றிலும் நீலமான துப்பட்டி. எவைகளை எல்லாம் கொண்டு சாட்சியின் பெட்டியை மூட வேண்டும்? மறைவின் திரைச்சீலை, தகசு தோல் மூடி, முற்றிலும் நீலமான துப்பட்டி. சமூக தப்ப மேஜையின் மேல் எதை விரிக்க வேண்டும்? நீல துப்பட்டியை. சமூக தப்ப மேஜையின் மேல் நீல துப்பட்டியை விரித்து எவைகளை அதின் மேல் வைக்க வேண்டும்? தட்டுகள், தூப கரண்டிகள், கிண்ணங்கள், மூடுகிற தட்டுகள். சமூக தப்ப மேஜையின் மேல் எது இருக்க வேண்டும்? நித்திய அப்பம். சமூக தப்ப மேஜையின் மேல் எல்லாவற்றையும் வைத்த பின்பு எதை விரிக்க வேண்டும்? சிவப்பு துப்பட்டியை. சமூக தப்ப மேஜையின் மேல் எல்லாவற்றையும் வைத்த பின்பு சிவப்பு துப்பட்டியை விரித்து எதனால் மூட வேண்டும்? தகசுத்தோல் மூடியினால். எவைகளை எல்லாம் கொண்டு சமூக தப்ப மேஜையை மூட வேண்டும்? நீல துப்பட்டி, சிவப்பு துப்பட்டி, தகசுத்தோல் மூடி. குத்துவிளக்கு தண்டையும் அதன் அகல்களையும் அதன் கத்தரிகளையும் சாம்பல் பாத்திரங்களையும் அதற்குரிய எண்ணெய் பாத்திரங்களையும் எதனால் மூட வேண்டும்? இளநீல துப்பட்டியினால். குத்துவிளக்கு தண்டு அதற்கடுத்த தட்டுமுட்டுகள் யாவையும் எந்த மூடிக்குள்ளே போட்டு மூட வேண்டும்? தகசுத்தோல் மூடி. குத்து விளக்கு தண்டு அதற்கடுத்த தட்டுமுட்டுகள் யாவையும் தகசுத்தோல் மூடிக்குள்ளே போட்டு மூடி எதில் கட்ட வேண்டும்?
ஒரு தண்டில். எவைகளை எல்லாம் கொண்டு குத்து விளக்கு தண்டு அதற்கடுத்த தட்டுமுட்டுகளை மூட வேண்டும்? இளநீல துப்பட்டி, தகசுத்தோல் மூடி. பொற்பீடத்தின் மேல் எதை விரிக்க வேண்டும்? இளநீல துப்பட்டியை. பொற்பீடத்தை எதனால் மூட வேண்டும்? தகசு தோல் மூடியினால். பரிசுத்த ஸ்தலத்தில் வழங்கும் ஆராதனைக்கேற்ற சகல தட்டுமுட்டுகளையும் எடுத்து எதிலே போட வேண்டும்? இளநீல துப்பட்டியில். பரிசுத்த ஸ்தலத்தில் வழங்கும் ஆராதனைக்கேற்ற சகல தட்டுமுட்டுகளையும் எதனால் மூட வேண்டும்? தகசு தோல் மூடியினால். எதை சாம்பலற விளக்க வேண்டும்? பலிபீடத்தை. பலிபீடத்தை சாம்பலற விளக்கி அதன் மேல் எதை விரிக்க வேண்டும்? இரத்தாம்பர துப்பட்டியை. பலிபீடத்தின் மேல் எவைகளை எல்லாம் வைக்க வேண்டும்? கலசங்கள், முள்துறடுகள், சாம்பல் எடுக்கும் கரண்டிகள், கலசங்கள், பலிபீடத்துக்கு அடுத்த எல்லா பாத்திரங்கள். பலிபீடத்தின் மேல் ஆராதனைக்கேற்ற சகல பணிமுட்டுகளையும் வைத்து எதனால் மூட வேண்டும்? தகசு தோல் மூடியினால். பாளையம் புறப்படும் போது யார் பரிசுத்த ஸ்தலத்தையும் அதனுடைய சகல பணிமுட்டுகளையும் மூட வேண்டும்?
ஆரோனும் அவன் குமாரரும். எது புறப்படும் போது ஆரோனும் அவன் குமாரரும் பரிசுத்த ஸ்தலத்தையும் அதனுடைய சகல பணிமுட்டுகளையும் மூட வேண்டும்? பாளையம் புறப்படும் போது. பாளையம் புறப்படும் போது ஆரோனும் அவன் குமாரரும் எவைகளை மூட வேண்டும்? பரிசுத்த ஸ்தலத்தையும் அதனுடைய சகல பணிமுட்டுகளையும். பரிசுத்த ஸ்தலத்தையும் அதனுடைய சகல பணிமுட்டுகளையும் யார் எடுத்துக்கொண்டு போகிறதற்கு வர வேண்டும்? கோகாத் புத்திரர். கோகாத் புத்திரர் சாகாதபடிக்கு எதை தொடாதிருக்க கடவர்கள்? பரிசுத்தமானதை. ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் எலெயாசார் விசாரிக்க வேண்டியவை எவை? விளக்குக்கு எண்ணெய், சுகந்த தூபவர்க்கம், தினந்தோறும் இடும் போஜன பலி, அபிஷேக தைலம், வாசஸ்தலம் முழுவதும் அதிலுள்ள யாவும், பரிசுத்த ஸ்தலம் அதன் பணிமுட்டுகள். கோகாத் புத்திரரை விசாரிக்க வேண்டியவன் யார்? ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் எலெயாசார். லேவியருக்குள்ளே யார் அழிந்து போகாதபடிக்கு பார்க்க வேண்டும்? கோகாத் வம்சமாகிய கோத்திரத்தார். யாருக்குள்ளே கோகாத் வம்சமாகிய கோத்திரத்தார் அழிந்து போகாதபடி பார்க்க வேண்டும்? லேவியருக்குள்ளே. கோகாத் வம்சமாகிய கோத்திரத்தார் எவைகளை கிட்டுகையில் சாகாமல் உயிரோடு இருக்க வேண்டும்?
மகா பரிசுத்தமானவைகளை. கோகாத் புத்திரரில் அவனவன் செய்யும் வேலைக்கும் அவனவன் சுமக்கும் சுமைக்கும் யார் நியமிக்க வேண்டும்? ஆரோனும் அவன் குமாரரும். கோகாத் புத்திரர் சாகாதபடிக்கு என்ன செய்யும் போது பார்க்கிறதற்கு உட்பிரவேசியாமல் இருக்க வேண்டும்? பரிசுத்தமானவைகளை மூடப்படும் போது. கெர்சோன் புத்திரரில் எந்த வயது முதல் எந்த வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணி தொகையேற்ற வேண்டும்? 30 வயது முதல் 50 வயது வரை. பணிவிடை செய்கிறதிலும் சுமக்கிறதிலும் கெர்சோன் வம்சத்தாரின் வேலைகள் என்ன? தொங்கு திரை, மூடி, அவைகளின் மேலிருக்கிற தகசு தோல் மூடி, ஆசரிப்பு கூடார வாசல் மறைவு, பிரகாரத்தின் தொங்கு திரைகள், பிரகாரத்தினுடைய வாசல் தொங்கு திரை, அவைகளின் கயிறுகள், அவைகளின் வேலைக்கடுத்த கருவிகள் யாவையும் சுமந்து அவைகளுக்காக செய்ய வேண்டிய யாவையும் செய்ய வேண்டும். கெர்சோன் புத்திரர் சுமக்க வேண்டிய சுமைகளும் செய்ய வேண்டிய பணிவிடைகளாகிய சகல வேலைகளும் யார் சொல்லுகிறபடியே செய்ய வேண்டும்? ஆரோனும் அவன் குமாரரும். கெர்சோன் புத்திரர்களை வேலை கொள்ளும் விசாரணை யாருடைய கைக்குள் இருக்க வேண்டும்? ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் இத்தாமாருடைய கைக்குள். மெராரி புத்திரரில் எந்த வயது முதல் எந்த வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணி தொகையேற்ற வேண்டும்? 30 வயது முதல் 50 வயது வரை. ஆசரிப்பு கூடாரத்தில் மெராரி புத்திரர்கள் செய்யும் எல்லா பணிவிடைக்கும் அடுத்த காவல் விசாரிப்பு என்ன?
வாசஸ்தலத்தின் பலகைகள், தாழ்பாள்கள், தூண்கள், பாதங்கள், சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்தின் தூண்கள், அவைகளின் பாதங்கள், முளைகள், கயிறுகள், அவைகளின் சகல கருவிகள், அவற்றிற்கு அடுத்த மற்றெல்லா வேலைகளும். மெராரி புத்திரர்களை வேலை கொள்ளும் விசாரணை யாருடைய கைக்குள் இருக்க வேண்டும்? ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் இத்தாமாருடைய கைக்குள். 30 வயது முதல் 50 வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணினவர்கள் யார்? மோசேயும் ஆரோனும் சபையின் பிரபுக்களும். கோகாத் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களின்படி ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவிடை செய்யும் சேனைகள் எத்தனை பேர்? 2750 பேர். கெர்ஷோன் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களின்படி ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவிடை செய்யும் சேனைகள் எத்தனை பேர்? 2630 பேர். மெராரி புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களின்படி ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவிடை செய்யும் சேனைகள் எத்தனை பேர்? 3200 பேர். ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவிடை செய்யும் சேனைகள் எந்த வயது முதல் எந்த வயது வரைக்கும் உள்ளவர்கள்? 30 வயது முதல் 50 வயது வரை. லேவியருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களில் ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவிடை செய்யும் சேனைகளை எண்ணியவர்கள் யார்? மோசே, ஆரோன், இஸ்ரவேலின் பிரபுக்கள். லேவியருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களில் ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவிடை செய்யும் சேனைகள் மொத்தம் எத்தனை பேர்?
8580 பேர். லேவியர்கள் எதற்காக மோசேயினால் எண்ணப்பட்டார்கள்? தங்கள் தங்கள் பணிவிடைக்கென்றும் தங்கள் தங்கள் சுமைக்கென்றும். கர்த்தர் யாருக்கு கட்டளையிட்டபடி லேவியர்கள் மோசேயினால் எண்ணப்பட்டார்கள்? மோசேக்கு கட்டளையிட்டபடி. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து, பாதுகாத்து, பராமரித்து, போஷித்து வழிநடத்துவாராக. நீங்கள் இந்த வசனங்களில் உள்ள கேள்விகளை பார்த்து உங்களுக்கு விடைகள் தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சரிபார்த்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் வேதாகமத்தை எடுத்து வாசித்து உங்கள் விடைகளை சரிபார்த்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.